Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. ஏசாயா நாற்பத்தைந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். ஏசாயா நாற்பத்தைந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கடந்த ஆண்டு நம்மை கண்மணி போல பாதுகாத்து வழிநடத்தி வந்த நம் சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் தன்னால் அழைக்கப்பட்ட தெரிந்து கொள்ளப்பட்ட தன்னுடைய அபிஷேகத்தை பெற்று இந்த வருடத்தில் முதலாம் நாள் தன்னுடைய சமூகத்தை தேடி வந்து தனது வார்த்தையை வாக்குத்தத்தத்தை பெற்றவர்களுக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். கோரேஸ் பிறப்பதற்கு ஏறத்தாழ நூற்று ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு அவரை குறித்து மிகவும் தெளிவான தீர்க்க தரிசனத்தை ஏசாயாவின் மூலம் கர்த்தர் தந்தருளினார். கோரேசை அரசனாகவும் தாம் கூறிய யாவற்றையும் செய்யும்படியும் கர்த்தர் அபிஷேகம் பண்ணினார். கோரேசை குறித்து, அவன் என் மேய்ப்பன், அவன் எருசலேமை நோக்கி நீ கட்டப்படு என்றும் தேவாலயத்தை நோக்கி நீ அஸ்திபாரப்படு என்றும் சொல்லி எனக்கு பிரியமானதையெல்லாம் நிறைவேற்றுவான் என்று சொல்லுகிறவர் நான். கர்த்தராகிய நான் அபிஷேகம் பண்ணின கோரேசுக்கு முன்பாக ஜாதிகளை கீழ்ப்படுத்தி ராஜாக்களின் இடைக்கட்டுகளை அவிழ்க்கும்படிக்கும் அவனுக்கு முன்பாக வாசல்கள் பூட்டப்படாதிருக்க கதவுகளை திறந்து வைக்கும்படிக்கும் அவனை பார்த்து அவன் வலது கையை பிடித்து கொண்டு அவனுக்கு சொல்லுகிறதாவது, நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன் என்று கர்த்தர் கோரேசுக்கு கொடுத்த தீர்க்க தரிசனத்தின்படியே நிறைவேற்றினார். ஆம், அவன் கர்த்தருக்கு பிரியமானதை எல்லாம் செய்தான். எனவே அவனை அபிஷேகம் பண்ணினார். தன்னால் அபிஷேகம் பண்ணப்பட்டவனுக்கு, வாக்குத்தத்தத்தை பெற்றவனுக்கு, தீர்க்க தரிசனத்தை பெற்றவனுக்கு முன்பாக ஜாதிகளை கீழ்ப்படுத்தினார். அவனுக்கு முன்பாக வாசல்கள் பூட்டப்படாதிருக்கவும் கதவுகள் அடைக்கப்படாதிருக்கவும் அவன் கையை பிடித்து கொண்டு நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன் என்றார். இரண்டு சங்கிலிகளால் கட்டப்பட்டு இரண்டு சேவகர் நடுவே சிறைச்சாலையில் இருந்த பேதுருவை விழாவிலே தட்டி சீக்கிரமாய் எழுந்திரு என்று அவனை எழுப்பினான் தூதன். உடனே சங்கிலிகள் அவன் கையிலிருந்து விழுந்தது. தூதன் அவனை நோக்கி, உன் அரையை கட்டி உன் பாதரட்சைகளை தொடுத்துக்கொள் என்றான். அவன் அந்தப்படியே செய்தான். தூதன் பின்னும் அவனை நோக்கி, உன் வஸ்திரத்தை போட்டுக்கொண்டு என் பின்னே வா என்றான். அந்தப்படியே பேதுரு புறப்பட்டு அவனுக்கு பின் சென்று அவர்கள் முதலாம் காவலையும் இரண்டாம் காவலையும் கடந்து நகரத்திற்கு போகிற இரும்பு கதவண்டையிலே வந்தபோது அது தானாய் அவர்களுக்கு திறவுண்டது. அதன் வழியாய் அவர்கள் புறப்பட்டு ஒரு வீதி நெடுக நடந்து போனார்கள். உடனே தூதன் அவனை விட்டு போய்விட்டான். பேதுருவுக்கு முன்பாக சென்று வழியை செவ்வைப்படுத்தினான் தூதன். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, அவரால் அழைக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவருக்கும் அபிஷேகமும் கர்த்தர் நம் வாழ்வில் கொடுக்க போகும் செய்ய போகும் ஆசீர்வாதங்களுக்கான வாக்குத்தத்தமும் தேவை. கர்த்தருடைய அபிஷேகமும் வாக்குத்தத்தமும் நாம் பெற்றிருந்தால் நாம் அவருக்கு பிரியமானதை எல்லாம் செய்வோம். நமக்கு முன்பாக வாசல்கள் பூட்டப்படாதிருக்கும், கதவுகள் திறந்திருக்கும்படி கர்த்தர் நமக்கு முன்பாக போய் கோணலானவைகளை செவ்வையாக்கி நம்மை ஆசீர்வாதமான பாதையில் வழி நடத்தி செல்வார். எனவே நாம் கர்த்தருக்கு பிரியமானவைகளை எல்லாம் செய்து அவருடைய மகிமையில் அபிஷேகத்தின்படி வார்த்தையின்படி விசுவாசத்தோடு வாழ்ந்தோமானால் கர்த்தர் நமக்கு முன்பாக சென்று இந்த ஆண்டு அவர் வாக்குத்தத்தங்கள் கொடுத்ததை நிறைவேற்றும்படியாக நமக்கு முன்பாக இருக்கிற கோணலானவைகளை எல்லாம் செவ்வையாக்குவார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உமக்கு பிரியமானதை செய்து உம்முடைய அபிஷேகத்தையும் வாக்குத்தத்தத்தையும் பெற்றுக்கொண்ட எங்களுக்கு முன்பாக ஆசீர்வாத வாசல்கள் பூட்டப்படாதிருக்கவும் எங்கள் முன்னேற்றத்திற்கும் ஆசீர்வாதத்திற்கும் சத்துருக்களால் அடைக்கப்பட்ட, பூட்டப்பட்ட, மறைக்கப்பட்ட, மறுக்கப்பட்டவைகளை திறந்திருக்கும்படியாகவும் நீர் எங்கள் கைகளை பிடித்து எங்களுக்கு முன்னே போய் கோணலானவைகளை எல்லாம் செவ்வையாக்கி நன்மையும் கிருபையும் எங்களை தொடரும்படியாய் எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.